நான் வந்து பூ போட்டேன். இது எப்படி இருக்கு பாருங்க, காடு மாதிரி. இது ஒரு காலத்தில் காடாக இருந்தது தான். இது ஒரு காலத்தில் விவசாய நிலமாக இருந்தது. நான் போட்டிருக்கேன் பாருங்க பூ. அப்படியே சேர்ந்து வரும் பூலாம். எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்கு. மூக்குத்தி பூ மாதிரி இருக்கா? சீக்கிரமா சீக்கிரமா. ஆமாம், பூ கூட பேசிக்கிட்டு இருக்கேன். சும்மா நிலா கூட பேசுறது இல்லையா? நிலா கூட. ஐயோ, நான் போட்ட பூ அங்கே நிற்கிது. சீக்கிரமா சீக்கிரமா சீக்கிரமா. எஸ், இந்த பூ தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. அங்கே ரெண்டு வருது பாருங்க. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். தண்ணி ஓரத்தில் நின்று போச்சே. புள்ளி முக்குருணி தண்ணியை செருக்கும். என் பூவை ஸ்டாப் பண்ணிட்டீங்க. வாய். ஓகே, இப்போ வருது வருது வருது. பபுள் கம் பாக்கெட்டு கிடக்குது. இதெல்லாம் குப்பையில் போடக்கூடாதா? இதில் என் வீடியோவிலலாம் வந்துருச்சு. காலில் தள்ளி விட்டேன், ஷூவில் தள்ளி விட்டேன். இதைத்தான் சொல்லுவாங்க, சின்ன பூ கூட சின்ன புல்லு கூட முக்குருணி தண்ணியை செருக்கும். ஓடு ஓடு. இப்போ நின்று நின்று நின்று. நோ நோ நோ, நடுவில் போங்க. Yes, finished. You lost.
எஸ், அந்த மஞ்சள் பூவும் போய் சேர்ந்துருச்சு, தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. எப்படி மழை வருது பாருங்க. நான் போட்ட பூ எப்படி இருக்கு? ஓட ஓட வர வர தண்ணி ஓடுறத பார்க்குறதே ஒரு அழகு தான். இருங்க, கொஞ்ச நேரம் எடுக்கிறேன். இன்னும் தூரத்தில் இந்த பைப் ஏதோ ஒன்று ஃபுல் ஆயிடுச்சுன்னா இந்த பக்கம் போவோம். நான் முத முத தண்ணி காட்டில் வெளில வருதுலையே அது போல் வருதுன்னு நினச்சிட்டு ஓடி வந்தேன். வழக்கம் போல் இது வந்து இங்கே தான் போகும். இப்படி குந்திட்டு கேட்போம். வீடியோ முடிச்சுக்கலாமா? நன்றி, வணக்கம்.